அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் ஒரு சின்ன இடைவேளை விட்டு மீண்டும் சந்திக்கிறோம். அதனால் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். இப்பொழுது உழவு என்ற அதிகாரத்திலிருந்து 1031வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். உழவு என்பது பயிர் தொழில். அது உணவுக்கு மிகவும் முக்கியமானது. மனிதன் எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவனாக இருந்தாலும், ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, சாப்பிடாமல் யாரும் உயிர் வாழ முடியாது. அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, England, America, Japan, Germany, Malaysia, Singapore, எந்த நாடாக இருந்தாலும் மக்கள் உணவில்லாமல் வாழ முடியாது. எனவே உணவை உற்பத்தி செய்யக்கூடியது உழவு தொழில். அந்த உழவு தொழில் நிலத்தை பண்படுத்தி விதை விதைத்து நாற்று நட்டு அறுவடை செய்து அந்த உணவுப் பொருளை பக்குவப்படுத்தி மக்களுக்கு விநியோகம் செய்தால்தான் அவர்கள் உண்டு உணவாரோ உண்டு பசியாறுவார்கள். எனவே உலகத்தில் எத்தனை தொழில்கள், எவ்வளவு பெரிய தொழிற்சாலைகள் வந்தாலும் கூட, கனரக தொழிற்சாலைகள் வந்தாலும் கூட, உழவு தொழிலுக்கு நிகரானது எதுவும் இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் இதை சரியாக சொல்லுகிறார். பாருங்க, முதல் குறள், சுழன்றும் ஏர் பின்னது உலகம், சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழவே தலை, உழவு தொழிலே முதன்மையானது என்கிறார். எப்படிப்பட்ட சூழலில்? அந்த தொழிலில் ரொம்ப கடினமான தொழில். ஏறால் நிலத்தை உழ வேண்டும், அது மாடுகள் பூட்டி உழணும். இப்பெல்லாம் இயந்திரங்கள் வந்துருச்சு. இப்போ எந்திரங்கள் மூலமாக கூட உழலாம். ஒன்று, எந்திரங்கள் விலை உயர்ந்தது, அது வாங்கணும், அது கடன் போட்டு வாங்கணும், கடன் கழிக்கணும். இப்போ உணவுப் பொருளுக்கெல்லாம், உணவுப் பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய தொழில், உழவு தொழிலுக்கெல்லாம் மிக கடுமையான ஒரு சூழல் இன்றைக்கு நிலவுகிறது. இருந்தாலும் இந்த உழவு தொழிலை செய்ய முடியாமல் அஞ்சி ஓடுகின்றார்கள் பாருங்கள். அவர்களுக்கும் கூட எவ்வளவு அலைந்து திரிந்தாலும், எத்தனை தொழில்கள் செய்து அலைந்து திரிந்தாலும் கடைசியில் உழவு தொழிலுக்கு பிறகுதான் எல்லாமும். அதை வள்ளுவர் நயமா சொல்றாரு, ஏருக்கு பின்னாலதாண்டா, கலப்பைக்கு பின்னாலதாண்டா எல்லான்றார். இந்த உலகமே கலப்பைக்கு பின்னாலதான் இருக்குதுன்றார். பாருங்க, சுழன்றும் பல தொழில்களை செய்து திரிந்தும் ஏர் பின்னது உலகம். ஏரின் பின்னால் தான் இந்த உலகம் இருக்கிறது, கலப்பையின் பின்னால் தான் இந்த உலகம் இருக்கிறது. எப்படி என்றால், அதனால் உழந்தும் உழவே தலை. வருந்தினாலும் உழவு தொழில்தான். உழவு தொழிலை செய்வதற்கு நாம் வருந்தினாலும் அல்லது நாம் வருத்தப்பட்டாலும் நமக்கு முதன்மையாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடியது உழவு தொழில்தான். மீண்டும் குறளை பார்ப்போமா? சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. எனது அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.